வணக்கம், நான் உங்கள் காட்டுவாசி. இடம் எப்படி இருக்கு பார்த்துக்கோங்க. அடர்ந்த காடு. இப்படி ஒரு அழகான இடமெல்லாம் இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. தமிழ்நாடும் கேரளாவும் ஒட்டி இருக்கிற ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இருக்கிற இடம் இது. ஓகே, பார்த்துட்டீங்களா? மீனெல்லாம் வறுத்தாச்சு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சாப்பிடலாம்.
புதுமராஜன் முகம் தான் கிளியராக தெரியுது. யூடியூப்பில் போட்டு விட்றேன் பாருங்க. இப்போ ஐஃபோனில் போட்டு பிடிப்பாங்க.
நானே பாரத் ஆஃபீஸில் போயிட்டு உட்காந்து தூங்குவேன். பிடிச்சிட்டானுங்க, ஃபைன் அடிச்சானுங்க.
மிகப்பெரிய காடு. அதான் கருங்கோழி.
கேட்டா அப்படி ஏறி தான் அந்த திருப்பி அந்த ஆற்று வழியில இறக்கி திருப்பி எப்படி கூட்டி வந்திருப்பீங்களா?
ஆற்று வழியில் இப்படி ஏறி மேலே போய்
தீவிர அப்பல பழைய ரேஞ்சரன்.
நீங்கள் யார் ப்ரோ?
பழைய ரேஞ்சர்.
சொல்லுங்க, நீங்கள் யார்?
நான் சாதாரண ஒரு வேலை
தொழிலாளி. தொழிலாளி.
தொழிலாளி, அப்பாவி அப்பாவி அப்பாவி
அப்பாவி.
வயசாயிருச்சு ஐயாவுக்கு. இவ்வளோ பெரிய காட்டுக்குள்ளே நடந்துட்டு இருக்கீங்க. அம்மா. ஆ?
ஒரு சீனை கிடைக்குங்க.
உங்கள் முகத்தை போக்கஸில் எடுக்கிறேன்.
நேராக எங்கே அனுப்புகிற போக்கஸில்?
டிஎஃப்ஆ ஆஃபீஸ்க்கு அனுப்புகிறேன்.
வண்டலூர் இவருக்கு அனுப்பி விட்ரு, கன்சூட்ருக்கு.
ஜூ கம்ப்யூட்டர்.
அப்போ உனையும் உள்ளே தள்ளிடுவான், நாலு பேரையும் உள்ளே தள்ளிடுவான். என்ன யார் அப்போ?
அவனை பாருங்க என்ன சொல்றான், வண்டலூர் ஜூ
அங்கே தான் சொல்கிறேன், ஜூக்கு அனுப்பி.
போட்டால் அங்கே இங்கே நம்ம கன்ஸ்ட்ரக்டர் அங்கே தானே இருக்காரு.
நீங்க அதை கவனிக்காம.
அங்கே அனுப்புனா சந்தோஷம். ஏன்னா இங்கே கன்ஸ்ட்ரக்டர் இருக்கார், அதனால கவலை இல்லை. உங்களை கரெக்டாக லாக் பண்ணிடுவார். வெளியே எந்த காலமும் வர முடியாது.
ஐயாவையும் சேர்த்துக்க அந்த பார்ட்னர்ல.
இல்லை, என்னையும் நான் தப்பிச்சுக்குவேன்.
எப்படி தப்புவீங்க?
அவரு நம்மால் இல்லை.
நம்மளால தான் நீங்க எங்க ஊர்ல மாட்டுறீங்க.
சார் உங்களை பிடிக்கத்தான் சார் போனேன்னு பிடிச்சிருவேன்.
எங்க கிட்ட ஆதாரம் இருக்கே.
இல்லை புரியுதா? உண்மையை நம்பிடுவானுங்களே. இவங்க யாருன்னு தெரியல சார்.
இல்ல, எங்க கிட்ட ஆதாரம் இருக்குல்ல.
வீட்டுக்கிட்ட இருந்து இப்படி போனாங்க, நான் பின்னாடி போயிட்டு இப்படி ஃப்ரெண்டாகி
கொஞ்ச நாள் நல்லா சாப்பிட்டு சமைச்சிட்டு மாட்டேன்.
சாப்பிட்டு கரெக்டாக வந்து அவங்கள வச்சு போட்டு கொடுக்க வச்சுட்டேன் சார்.
அதுக்கு நீங்க வந்திருக்கணும்.
சீனிவாசா ரெட்டி.
சீனியர் சார் ரெடியா மாட்டா அவரு.
அது நம்ம டேண்டு தானே, அது
அப்பா, எவ்வளோ பெரிய இடம்.
அது டேண்டு தானே.